இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்பைசியான poondusadham எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பூண்டு gravy செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். அங்கே பூண்டு 6 முழு பூண்டு, 10 வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி இது எல்லாம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை இது மூன்றுத்தையும் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட நெய் இருந்ததுன்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லை. நெய் இருந்ததுன்னா மணமாக ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நெய் சேர்க்கறது. ஓகேங்களா? இப்போ நல்லா காஞ்சிடுச்சு நெய். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு ஃபஸ்ட்டு நல்லா இடித்து போடணும். ஓகேங்களா? பூண்டை வந்து நசுக்கி போடணும். அப்படியே முழு பூண்டாக நீங்கள் போட்டிங்கன்னா வெடிச்சிடும். அதனால் பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்து நல்லா வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாதி வறுபட்டதும் மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு வந்து வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியும். இப்போது முக்கால்வாசி வறுபட்டுச்சு பாருங்கள். உடச்ச உடனே எப்படி உடஞ்சிது பாருங்கள் கருவேப்பிலை. அது போல் இந்த பதத்துக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். இப்போது ஆறிடட்டும் கொஞ்ச நேரம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இது போல் வறுத்து எடுத்துக்கணும். இப்போது வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். கொத்தமல்லி கட் பண்ணியாச்சு, எல்லாமே கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாயும் கட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம பாருங்கள் நீல வாக்கில் எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி கட் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா கட் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டு இப்போ நம்ம நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வச வசன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது ரொம்ப உடலுக்கு வந்து நல்லது, ஜீரண சக்தியை கொடுக்கும் பூண்டு. ஓகேங்களா? இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிலாம் வதக்கிறதுக்காக மறுபடியும் கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி வதங்கினதும், வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இப்போது நல்லா வதங்க விட்டுடலாம். கூட இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடலாம். கருவேப்பிலை வந்து நமக்கு எவ்வளோ ஹெல்த்தின்னு தெரியும் கருவேப்பிலை. ஓகேங்களா? முடி வளர்கிறதுக்கு, கருமையாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு இடத்துலையுமே கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கலர் வர்றதுக்காக. நெக்ஸ்ட்டு நல்லா வதங்க விடலாம். முக்கால்வாசி வதங்கினதும் நம்ம இது போல் மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கரம் மசாலா கொஞ்சம் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கலரி விட்டுக்கலாம். ஓகேங்களா? பச்சை மிளகாய் வந்து சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், சேர்க்கலனாலும் விட்டுடலாம். அது சேர்த்தா இன்னும் ரொம்ப பச்சை மிளகாயோட வாசனை நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா நல்லா வதங்கிடுச்சு.
அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. ஏன்னா நம்ம இப்போ மல்லித்தூள்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அது வாசனை வரக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்க விட்டுட்டோம்னா அதெல்லாம் சரியாயிடும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை அப்படியே தூவி விட்டுடலாம், இறக்கிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள், வாசனையே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ஜீரண சக்திக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பூண்டு gravy. நம்ம அப்படியே சாதம் நல்லா வடித்து ஒரு அரிசி பதத்தில் சாதத்தை வடித்து நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க gravy எடுத்து அப்படியே அப்ளை பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான் வியூவர்ஸ், ரெடி ஆயிடுச்சு பூண்டு ஊறுகாய், poondusadham. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.